வணக்கம். ஈரோடு சக்தி மசாலா நிறுவனத்தினுடைய இயக்குநர்களாகிய டாக்டர் சாந்தி துரைசாமி அம்மாவுக்கும் நம்ம துரைசாமி ஐயா அவர்களுக்கும் நவம்பர் பன்னெண்டாம் தேதியும் பதினைந்தாம் தேதியும் அவர்கள் பிறந்த நாள் விழா காண இருக்கிறார்கள். அவர்களுக்கு விஜயா வாசகர் வட்டத்தின் சார்பாகவும் விஜயா பதிப்பகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். அவர்கள் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்தை தொலைபேசி வாயிலாகவும் அல்லது அலைபேசி வாயிலாகவும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவ் இந்த பிறந்த நாள் வாழ்த்தை மகிழ்ச்சியோடு சமூக ஊடகத்தின் வாயிலாக சொல்லுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர்கள் சமூகத்திற்கு ஆற்றி வருகிற பணிகளை சிறப்பிக்க வேண்டும் என்பதும் வாழ்த்த வேண்டும் என்பதுதான். அவர்கள் ஏழைகளுக்கும் நலிவடைந்தவர்களுக்கும் பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் கலைஞர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் ஏராளமான உதவிகளை செய்து வருகிறார்கள். அமைதியுடன் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அவர்கள் செய்து வருகிற உதவிகளை நினைக்கிற போது மிகுந்த பெருமையாக இருக்கிறது. ஈரோடு சக்தி மசாலா நிறுவனத்திற்கும் எங்கள் விஜயா பதிப்பகத்திற்கும் உண்டான தொடர்பு என்பது இலக்கியத்தால் உருவான மகத்தான ஒரு தொடர்பு. விஜயா பதிப்பகம் விஜயா வாசகர் வட்டத்தின் மூலமாக ஆண்டுதோறும் வழங்கி வருகிற கீரா விருது தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த படைப்பாளிகளுக்கு கீரா விருது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த விருதுக்கான தொகை ரூபாய் அஞ்சு லட்சத்தை உற்சாகத்துடனும் பேரார்வத்துடனும் நம்முடைய ஈரோடு சக்தி மசாலா நிறுவனத்தினுடைய தம்பதியர் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் வழங்கி வருகிறார்கள். வாசிப்பு வந்து மனிதர்களின் அறிவை கூர்மையாக்குகிறது, அவர்களை நன்னெறியில் மேன்மையாக வாழ வழி செய்கிறது, அவர்களுக்கு ஒரு தனித்துவத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதை நம்ம சாந்தி துரைசாமி அவர்களும் துரைசாமி அவர்களும் டாக்டர் துரைசாமி அவர்களும் நன்கு புரிந்து செயல்படுகிறார்கள் என்பதுதான் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு பறவைக்கு அழகு சேர்ப்பது அது பறக்கும்போது தான். அது மாதிரி தான் நல்ல செல்வத்தை சேர்ப்பவர்களுடைய வாழ்வு எப்படி அழகு பெறுகிறது என்றால் அவர்கள் கொடுக்கும்போது தான் அந்த சிறப்பு வெளிப்படுகிறது. அதுபோல நல்ல சிறந்த உயர்ந்த மேன்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சாந்தி துரைசாமி அவர்களும் துரைசாமி ஐயா அவர்களும் பல்லாண்டு மேலும் மேலும் பொலிவுடன் சிறப்புடன் உயர்ந்து வாழ்ந்து சிறக்க வேண்டும் என்று விஜயா பதிப்பகம் வாழ்த்தி மகிழ்கிறது. நன்றி, வணக்கம்.